Hi friends, நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற லா ஆஃப் அட்ராக்ஷன் டாபிக் என்ன அப்படின்னா, நம்மளை பற்றி தாங்க. நம்மளை பற்றி என்னங்க பேசுகிறதுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டால், நம்ம தான் ஈர்ப்பு விதி பற்றி இப்போ பேசிகிட்ருக்கோம். ஆனால் நம்மளுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து ஒரு அற்புதமான படைப்பு, ஆண்டவனோட அற்புதமான படைப்பு, நடமாடும் அதிசய எந்திரம். நம்மளால் எல்லா விஷயத்தையும் ஈர்த்து ஈர்த்துக்க முடியும், அதாவது அட்ராக்ட் பண்ணிக்க முடியும். எப்படி அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கிற நுழைவாயில்கள், entrance portal அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, நம்மளோட ஐம்புலன்கள். இந்த ஐம்புலன்கள் வழியாக தான் நம்மளுக்கு தேவையான inputs, இன்புட்ஸ்னால் நம்மளுக்கு உள்ளே போக வேண்டிய விஷயங்கள் எல்லாம் இந்த ஐம்புலன்கள் வழியாக தான் உள்ளே போகுது. அண்ட் அது உள்ளே போய் என்ன ஆகுதுன்னா, நம்மளோட ஆழ் மனசு, அப்புறம் அறிவு, புத்தி எல்லாம் சேர்ந்து வேலை பார்த்து நம்ம வாழ்க்கையை தீர்மானம் பண்ணுது. ஆக மொத்தம் இந்த பிரபஞ்சமானது நம்மளுக்கு முழு அதிகாரத்தை கொடுத்துருக்கு, நம்ம வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு, எப்படி வேணும்னாலும் வாழ்கிறதுக்கு, நம்ம இஷ்டத்துக்கு வாழ்கிறதுக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த உண்மை தெரியாமல் நம்ம கண்ட்ரோலை கொண்டு போய் எடுத்து அடுத்தவங்க கிட்ட கொடுக்கறது, சுச்சுவேஷன் மேலே பழி போடுறது, இல்லை அடுத்த மனுஷங்க மேலே பழி போடுறது, இதெல்லாம் செஞ்சு நாமளும் கஷ்டப்பட்டு நம்மளை சுற்றி இருக்கவங்களையும் கஷ்டப்படுத்தி வாழ்க்கையை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு நகர்த்திக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த உண்மையை வந்து தெரிஞ்சுக்குவோம் இன்றைக்கி என்ன அப்படின்றத. தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாய்ஸ் தான் எப்படி இருக்க போகிறோம் அப்படின்றது. இப்போ பார்த்திங்கன்னா, ஐம்புலன்கள் அப்படின்றது கண், காது, மூக்கு, வாய், தொடுதல், அதாவது தோல் அப்படின்றது சொல்லுவாங்க இல்லையா? அதில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கண் பார்க்கலாம். எப்பயுமே வந்து நம்ம உடம்புல இருக்கிற சக்தியில் பெரும்பாலான சக்தி எங்கே போகுதுன்னா, நம்ம கண் வழியாக பார்க்குறதுல தான் போகுது. இதுதான் வந்து ரொம்ப உண்மையும் கூட. நீங்கள் ரொம்ப எனர்ஜி டவுனாக இருக்குது, ஒரு மாதிரி சக்தியே இல்லாத மாதிரி இருக்கேன் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா, கண்ணை வந்து உள்ளங்கை வச்சு ரெண்டையும் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்படி வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு முப்பது வினாடி இருந்துட்டு எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ புத்துணர்வாக இருக்கும். இது வந்து இந்த காலத்தில் எல்லாருமே பண்ணி பார்க்கலாம். எஸ்பெஷலி வந்து கண்ணுக்கு அதிகமாக வேலை கொடுக்குற வேலைகளில் இருக்கிறவங்க இதை அப்பப்போ ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஒரு தடவை பண்ணினாங்கன்னா அவங்களோட எனர்ஜி, சக்தி குறையாமல் இருக்கும். ஸோ இப்போது இந்த கண்ணு வழியாக நம்ம என்ன விஷயத்த பார்க்குறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நல்ல விஷயங்களை பார்க்குறோன்னா ஓகே, நல்ல விஷயம் இல்லை வேறு விஷயங்கள் பார்க்குறோன்னா இது அப்படியே போய் ஆழ் மனசில் பதிஞ்சு அது ஒரு விஷயத்த இன்னும் இது இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம வந்து ஓவராக அதை பற்றி நினச்சி ஒரு இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுடுவோம். ஸோ இது வந்து ஓவர் திங்கிங்க்கு கொண்டு போய் முடியும், இந்த கண்ணில் தேவையில்லாத விஷயங்களை பார்க்குறப்போ. இப்போ காது அப்படின்னா காது கிட்டத்தட்ட கர்ப்பப்பை மாதிரி. எந்த விஷயத்தை கேட்குறோமோ அதை கொண்டு போய் ஆழ் மனசில் போட்டு அந்த விதை வந்து அப்படியே மரமாக செடியாக மரமாக வளர்ந்து நம்மளுக்கு கஷ்டத்தை கொடுக்குது. அப்போ வந்து நல்ல விஷயங்களை கேட்டோன்னா நல்லது நடக்கும், தேவையில்லாத விஷயங்களை கேட்டால் என்ன நடக்கும் அப்படின்றது நம்மளுக்கே இதுலேருந்து உணர முடியுது. இதை தாண்டி வந்து நம்ம பார்க்குறது அப்படின்னா நாக்கு. இந்த உலகத்தில் பிரபஞ்சத்திலேயே பார்த்திங்கன்னா ரொம்ப கூர்மையான ஆயுதம் எது அப்படின்னு கேட்டால் நாக்கு தான். ஒருத்தரை வந்து நல்ல நிலைமைக்கு கொண்டு போகிறதும் சரி, ஒருத்தரை வந்து அதல பாதாளத்துக்கு தள்ளுறதும் இந்த நாக்கு மட்டும்தான். அது தர்ற வார்த்தைகள். ஸோ ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்னு சொல்லுவாங்க. அப்போது நம்ம நல்ல வார்த்தைகள் வந்து பேசுகிறதுனால நம்ம வாழ்க்கை வந்து கிட்டத்தட்ட வந்து இந்த மந்திரக்கோள் மாதிரி. நீங்கள் நல்ல வார்த்தையை யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்ல வார்த்தையை, வார்த்தைகள் வாழ்க்கையை தீர்மானிக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வார்த்தைகள் வாழ்க்கையாகும். ஆனால் அதே இது வேறு மாதிரி யூஸ் பண்ணோன்னா அது எங்கே கொண்டு போய் முடியும்? சண்டை சச்சரவு, எல்லா இஷ்யூஸ், ரிலேஷன்ஷிப் இஷ்யூ இஷ்யூஸு எங்கெங்கே எந்த எது முடியுதோ எல்லா இடத்துலையும் வந்து பேரை பாழ்படுத்திடும், நிம்மதியை பாழ்படுத்திடும். நிறைய இடத்துல இந்த நாக்கை நம்ம கட்டுப்படுத்தினால முக்கால்வாசி பிரச்சனை வராது. ஆனால் அதை அதை சரியாக நம்ம பிரயோகிக்கிறது தான் பெரிய சேலஞ்சு. ஏன்னா நம்ம ரொம்ப எமோஷ்னலாக ஆகிறப்போ வார்த்தை என்ன விடுறோன்றது தெரியாமல் போயிடும். இது வந்து மூணாவது ஐம்புலன் பார்த்தோம். நாலாவது அப்படின்றப்போ மூச்சு. இந்த மூச்சில் வந்து ஒரு பெரிய ரகசியம் இருக்குது. நம்ம கோவமாக இருந்தாலோ இல்லை அமைதியாக இருந்தாலோ எல்லா டைம்லேயுமே பார்த்திங்கன்னா நம்ம மூச்சு விடாமல் இருக்க முடியாது. மூச்சை கவனித்தவங்க வந்து வாழ்க்கையை வென்றுருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எப்பயுமே வந்து ஒரு நிதானமான மூச்சில் பெரிய மூச்சு இழுத்து விடுறவங்க ரொம்ப நாள் வாழ்வாங்க அப்படின்றது. ஏன்னா அவங்க அந்த உள்ளே எடுத்து அந்த லங்ஸ் பூரா அதை நிரப்பி கொஞ்சம் நேரம் ஹோல்ட் பண்ணி வெளியில் விடுவாங்க. சித்தர்கள்லாம் அப்படி தான் விடுறாங்க, மூச்சு கவுண்ட்டு தான் அவங்க வாழ்கிற வாழ்க்கை அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதையும் தாண்டி அவங்க அந்த மூச்சை எடுத்து விடுற அந்த நிதானம் வந்து அவங்க பழக்க வழக்கத்துலேயே இருக்கும். யார் என்ன பேசினாலும் என்ன பண்ணாலும் அதுக்கு ஏற்ற மாதிரி பதிலுக்கு பதிலெலாம் கொடுக்காம உண்மையாக அவங்களுக்கு என்ன தோணுதோ அவங்களுக்கு என்ன பண்ணணுன்னு இருக்குதோ அதை செய்வாங்க. அப்போ வந்து அவங்களோட கண்ட்ரோல் அவங்கக்கிட்ட இருக்கும். பக்கத்தில் இருக்கவங்க சுச்சுவேஷன் மேலெல்லாம் பழியெல்லாம் சொல்லாமல் இருப்பாங்க. அப்போ வந்து இந்த மூச்சை வந்து நம்ம கவனிச்சோம்னாலே முக்கால்வாசி விஷயங்கள் வந்து சரியாகவே நடக்கும். ஆக்சுவலி பார்த்தா நம்ம மூச்சு வழியாகவே நம்மளுக்கு நடக்கிற எல்லா விஷயத்தையும் கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்றது தான் வந்து பெரிய சீக்ரெட்டே. சித்தர்கள் வந்து அதைத்தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. மூச்சை மட்டுமே வச்சு உயிர் வாழ்கிற சித்தர்கள்லாம் கூட இருக்காங்க, சாப்பாடே சாப்பிடாம. இதெல்லாம் தாண்டி இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ஆழ் மனசில் போய் அது நம்ம உடம்புல ஒரு இமோஷன், ஒரு ஒரு உணர்வை க்ரியேட் பண்ணுது இல்லையா? அதுவும் ரொம்ப நம்ம மனசில் ஆழமாக பதிஞ்சு அதுதான் வந்து வெளியில் வருது. அதனால தான் நம்மளுக்கு வந்து எந்த விஷயத்தை ஈர்க்கிறோன்னா, இந்த ஐம்புலன்கள் கொடுக்குற inputs உள்ளே என்ன உள்வாங்குதோ அதை பொறுத்து தான் நம்மளுக்கு நிகழ்கிற எல்லா விஷயங்களும் அதை ஒட்டியே அமையுது. அதனால தான் முன்னாடி காலத்தில் வந்து பெரியவங்கள்லாம் சொன்னது என்னென்னா, தீ தீமையை பார்க்காதே, தீமையை பேசாதே, தீமையை பார்க்காதே, கேட்காதே, பேசாதே, மூணு சொல்லியிருந்தாங்க இல்லையா? அது மூணு குரங்கு பொம்மை வச்சு மகாத்மா காந்தியோட விஸ்டம் மங்கீஸ் எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ அதை வந்து கிண்டல் பண்ணிட்டு இன்னொரு மங்கியை ஆட் பண்ணி இது வந்து மொபைல் பார்த்துட்டு இருக்க மாதிரிலாம் கிண்டல் பண்ணுறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நாமளும் இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணினோன்னா நம்ம வாழ்க்கை சுமூகமாக போகும், சந்தோஷமாக போகும். ஏன்னா நம்ம உள்ளே என்ன கொடுக்குறோமோ input டு, அதுக்கேற்ற output தான் வரும். அப்போ நல்ல விஷயங்களை மட்டும் இனிமேல் உள்ளே கொடுக்க கொடுக்க நம்மளுக்கு நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். வேறு வழியே இல்லை, ஆப்ஷனே இல்லை. அப்போ அந்த inputs நம்மளுக்கு உள்ளே போகிற விஷயங்களை நல்ல விஷயங்களாக நம்ம அனுப்புறதுக்கு முடிஞ்ச ஸ்ரத்தையை எடுத்துக்கலாம் அப்படின்றது தான் இந்த பதிவிற்கான நோக்கமே. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் சூழலை நீங்கள் அமைச்சுக்கோங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் முடிஞ்சதுன்னா இதை ஷேர் பண்ணி அவங்களையும் இந்த ஒரு விழிப்புணர்வு கிடைச்சது அப்படின்னா நம்ம யாரையுமே குறை சொல்ல மாட்டோம் அப்படின்றது தான் நோக்கமே. அதனால் நம்மளுக்கு உள்ளே போகிற விஷயங்கள் நல்ல விஷயங்களாக இருந்ததுன்னா நம்மளுக்கு நடக்கிற எல்லா விஷயமும் நல்லதாக தான் நடக்கும். எந்த மனிதரும் கெட்ட மனிதர் கிடையாது. ஸோ நல்லவங்க கெட்டவங்கன்றதுலாம் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க நல்லவங்களாக இருந்தாலே பெரிய விஷயம். ஆனால் நம்ம நம்மளுக்கே நல்லவங்களாக இல்லை, அதுதான் இங்கே சொல்ல வர்ற விஷயமே. தேவையில்லாத விஷயங்கள்லாம் நம்ம எடுத்து உள்ளே போட்டுக்கிறதுனால அது குப்பை மாதிரி உள்ளே சேர்ந்து நம்ம லைஃபையே ஒரு மாதிரி ட்ராஜடி ஆக்கிடுது. ஸோ அடுத்தவங்கள பற்றி கவலைப்படுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம நம்மளை பற்றி கவலைப்பட்டு, ரொம்ப கவலைப்பட்டுட்டு உட்கார வேண்டாம். அதாவது நல்லா வ வாழணும், சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தேவையான விஷயங்களை மட்டும் கிரகிக்கிற மாதிரியான சூழலை நம்மளே உருவாக்கிக்கலாம் அப்படின்றது தான் இங்கே சொல்ல வர்ற கருத்து. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், யோசித்து பாருங்கள். இதுதான் மெயின் காரணமாக இருக்கும் நம்ம life அமைஞ்சு இப்போது இவ்வளோ நாள் நம்ம போயிட்டுருக்கதை பார்த்தோன்னாலே இதுதான் காரணமாக இருக்கும். ஸோ அதை இப்போ கூட நம்ம வந்து மாற்றி அமைச்சிக்கலாம், நம்ம சாய்ஸ் தான் எல்லாமே. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சி உங்களோட கருத்து ஏதாவது இருந்தது இங்கே ஷேர் பண்ணணுன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you.